அதில் என்ன ரைட் அது நாங்கள் சொல்ல தேவையில்லை தானே ஒரு பர்சனல் டீல் அண்ட் நீங்கள் டீல் அண்டே எடுக்கலாம் காசு இல்லையா இருக்குல்ல காசு இல்லை வெயிட் நீங்கள் இப்போ என்ன பண்ணி காசு இல்லாமல் வேண்டிட்டு யாரும் இருக்குல்ல காசு இல்லை அந்த புத்தகமும் மற்றது இந்த இருக்குது அந்த அந்த சைன் பண்ண கடிதங்கள் இதில் இருக்கு சரி தானே ரைட் அதற்கு பிறகு வந்து அவர் கேட்டவர்னு சொன்னால் தனக்கு தான் இன்றைக்கு ட்ரிங்கோவில் நாளைக்கு அவருடைய ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுது ஹலோ வணக்கம் நான் டாக்டர் அச் அர்ச்சுனா ரைட் உங்களுக்கு ஒரு மூன்று முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் முதலாவது வந்து என்ன விஷயம் முதலாவது வந்து மூன்றாவது வந்து முக்கியமாக யாரை தர ஜனாதிபதி தேர்தல் எடுக்கிறோம்னு சொல்லி முதலாவது வந்து இப்போ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் ரெண்டாவது வந்து நாங்கள் பொது வேட்பாளர் சம்பந்தமாக கதைப்பேன் ஃபர்ஸ்ட்டாக வந்து கரண்ட் சுச்சுவேஷன் இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் இப்போ எங்கள்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து அங்கஜன் மற்றது அமைச்சர் டாக்டல சேவானந்தா அதாவது பழம்பெரும் முதிர்ந்த அரசியல்வாதிகள் அனைவரும் வந்து எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் முக்கியமாக சுமந்திரனும் சாணக்கியனும் கடைசியாகவும் அதைத்தான் போகிறார் என்று நான் அறி கொண்டிருக்கிறேன் இரண்டாவதாக ரெண்டு பெரிய வேட்பாளர்களுக்கும் நாங்கள் கதைச்சு எங்களுடைய அவங்களுடைய பின்னூட்டல்களை கேட்டு ரெண்டு கடிதங்களை எடுத்தனான் அதில் முதலாவதாக வந்து நான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ட்ரை பண்ணி நான் எங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்களை சந்தித்து அவங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களை சந்தித்து அந்த கடிதத்தை கொடுப்பதற்காக அதுக்குரிய அதுக்குரிய அவருடைய செயலாளரை நான் தொடர்பு கொண்டபோது அவர்கள் சரியாக பிஸியாக இருப்பதாகவும் என்னுடைய சப்போர்ட் அதாவது வந்து என்னுடன் சும்மா கதைக்குத்தான் கூப்பிட்டிருப்பதாகவும் அதாவது தங்களுக்கு தேவையான சகல சப்போர்ட்டும் இருக்கிறது மாதிரியுமான க அவர்களுடைய கருத்துகள் வந்து என்னோட வந்தது அதாவது வந்து நாங்கள் முதல் சும்மா கூப்பிட்டு நாங்கள் எங்களுக்கு நீங்கள் தேவையில்லை தமிழாக்கள் தேவையில்லை எங்கள் நாங்கள் ஓடி வின் பண்ணிட்டோம் முஸ்லீம் மக்கள் தேவையில்லை என்ற மாதிரியானது அவர்களுடைய ஜனாதிபதிய வலதுகை இடதுகைகள் எல்லாமே சொன்னேன் என்னென்னு சொன்னேன் எங்களுக்கு அது தேவையில்லை அதாவது உங்களுடைய உடன்படிக்கையில் உங்களோட கடிதங்களை வேண்டி பார்க்குறதுக்கு வந்து எங்களுடைய ஐயாவுக்கு நேரம் இல்லை உங்களுடைய உடம்படிக்கையில் தேவையில்லை இப்போ இருக்கிற பிரச்சனையில் வந்து நாட்டை வந்து காப்பாற்றி எழுப்பணும் இப்போ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய தமிழாக்களுடைய கோரிக்கைகளை வந்து இப்படி வித்தியாசமாக எல்லாம் வைக்கலாது அதால் தேவையில்லைன்னு சொன்னவன் அதுக்கு பிறகும் நாங்கள் ஒரு மானம் இல்லாத தமிழினமாக போய் இவற்ற போய் இவரை நாங்கள் எங்களுடைய மனசில் இருக்கிறத சொல்லி கேட்கலாம்ன்றது அந்த நம்பிக்கை எனக்கு நேற்று கிரவோடு போயிடுச்சு அதற்கு பிறகு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னோடய ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை காலமே ஒரு மணி அளவில் வந்து தற்போதைய ஒப்போசிட் லீடர் சதீஷ் பிரேமதாசை வந்து என்னோட கதை அப்போ அவரிடம் சொன்னேன் நாங்களோட பொதுமக்கள் ஒரு சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள் சார் நான் வந்து உங்களோட கதைக்கலாமான்னு சொல்லி அப்புறம் சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை நீங்கள் இன்றைக்கு கேக்குறவுக்கு போகிறேன் அப்படியே டென் தேர்ட்டிக்கு கேக்கிறாவாக போகிறேன் கேட்குறா வாங்கன்னு சொல்லி பட் எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு அவே அவே வெயிட் வந்த வழியா ஸோ அதுக்கு பிறகு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி ஃபைவுக்கு வந்து நான் தம்புத்தேகம் டவுனுக்கு போனேன் நாங்கள் அவருடைய ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருந்தது நான் ஒரு பார்வையாளராக தான் கலந்து கொண்டேன் நான் பிறவர் அவருக்கு கோல் எடுத்தேன் டெக்ஸ்ட் பண்ணனால அவர் அவர் திருப்பி டெக்ஸ்ட் பண்ணுவார் அவ்வளோ பிஸி டெக்ஸ்ட் பண்ணால் திருப்பி டெக்ஸ்ட் பண்ணுவார் அப்போ அவ்வளோ போய் காட்சாப்புறது அன்றாதாரபுரத்தில் வந்து இப்போ இப்போ இங்கே நேரம் ஒன்பது மணி இப்போ நான் ட்ரிங்க் ஓட நினைக்கிறேன் ஒரு செவன் ஃபிஃப்டின் போல் அன்றாதுரத்தில் ஒரு டீ பிரேக்கில் வேற சொன்ன நான் அப்போ முதலாவது கொண்டே நாங்கள் முதல் டிரா பண்ணி நான் அந்த கடிதத்தை கொடுத்தனான் அவர் ஆறுதலாக இருந்து அவ்வளவு ரஷுக்கெல்லையும் ஆறுதலாக இருந்து வாசிச்சிட்டு சொன்னவர் இது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு நாள் டைம் தாங்குவோம் இதில் இதில் பெரும்பாலான விஷயங்கள் ஓகே அப்போ என்று சொல்லி எனக்கு சொன்னவர் ஆனால் நான் சைன் பண்ணி தார்றதுக்கு வந்து எனக்கு ஒரு நாள் டைம் தாங்குவோ தங்கண்ட ஆக்கள் டைம் இதை பற்றி காய்ச்சி போட்டு தான் அவர் முடிவெடுக்கலாம் காய்ச்சி போட்டு தான் ஓம்சர் பிரச்சனைன்னு சொன்னான் அதுக்கப்புறம் பிறகு நான் ஒரு பர்சனல் கடிதம் உண்டே ச என்னுடைய பர்சனல் கடிதம்ண்ட டீல் கடிதம்ண்ட சஜித் பிரேமதாஸ் சார் நான் கொடுத்தனோட வாட்ச் போட்டு உடனே எடுத்து பெயின் எடுத்து கொண்டு வாங்குவோம் அஞ்சு கோப்பி அதில் ஒரு கோப்பியாக அவருக்கு நாலு கோப்பி எனக்கு கட கடன்னு சொல்லி எல்லாத்துக்குமே சைன் பண்ணி போட்டு சொன்னவர் ஓகே திஸ் இஸ் ஃபைன் தேங்க்யூ அன் சொல்லி சொன்னவர் அப்போ நான் சொல்றேன் தேங்க்யூ சார்னு சொல்லி அந்த அந்த கடிதம் வந்து இங்கே இதில் இதுக்குள்ள தான் கிடக்கு பட் அது நான் கொஞ்சம் அந்த பேர்சனல் டீலை கொஞ்சம் வச்சிருப்பேன் போ அதில் என்ன ரைட் அது நாங்கள் சொல்ல தேவையில்ல தானே அவர் பேர்சனல் டீலண்ட நீங்கள் டீலண்டே எடுக்கலாம் அது காசு இல்லையா இருக்கலாம்

அதற்கு பிறகு வந்து அவர் கேட்டவரன்னு சொன்னால் தனக்கு தான் இன்றைக்கு ட்ரிங்கோவில் நாளைக்கு அவருடைய ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுது ட்ரிங்கோவில் தன்னோட ஜாயின் பண்ணிடலுமான்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் சார் ஒரு பிரச்சனை இல்லை நான் வாரேன் நான் ஒரு சின்ன படியே சார் என்ன கேட்குறீங்களே சொல்ல யூ ஷுட் ஐ ஐம் வெரி வெரி ஹாப்பி வித் யூன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு சொன்னார் த ஃபைன் வில் டூ அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்போ அதுக்கு பிறகு நான் நாளைக்கு வந்து ட்ரிங்கோவில் எங்களுடைய எதிர்கால ஜனாதிபதி என்னுடைய எதிர்கால ஜனாதிபதி எங்களுடைய எதிர்கால ஜனாதிபதி தமிழ் பேசும் மக்களுடைய முஸ்லீம் மக்களுடைய எதிர்கால ஜனாதிபதி அவர்கள் வந்து நாளைக்கு ட்ரிங்கோவில் விடிய விடியலேருந்து பிஷப் மேலே சந்திக்கிற ப்ரோக்ராம் எல்லாத்துக்கும் வேறு சொல்லியிருக்கார் அவருடைய நான் பயணிப்பேன் நாளைக்கு ட்ரிங்கோ அதுக்கப்புறம் நினைக்கிறேன் ஜெஃப்னா போய் தான் மட்டுக்கிழப்பு வரையணுமா அல்லது மட்டக்களப்பு போய் ஜெஃப்னா வரையணுமான்னு தெரியலை பட்டு இப்போ புக்ஸ் அடிக்கிறதுக்கு முப்பத்திராம்தேதி தான் பிளான் பண்ணினான் பட்டு இப்போவே அடிப்படையை டிசைட் பண்ணிட்டேன் ஒரு விஷயத்து நன்றே செய்யேசை என்று சொல்லுவாங்க டிசைட் அப்புறம் அவ்வளோ நாள் செய்யக்கூடான்றந்தபடியாக நாங்கள் வந்து இப்போ ஒன்றிரண்டு இதில் ரணில் டாக்கல் காத்தினோம் டக்லஸன் டாக்கல் காத்தினோம் உங்களுக்கு ஆக்கள் இருக்குது தயாரானமா அங்கோஜன் ராமனான் இருக்கிறார் அதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் எம்பிக்கள் இருக்கிறார்கள் ஆடிக்குள் இருக்கிறது மட்டக்களவு மூலம் இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் அங்கால் அரசியல் செய்யுங்க நாங்கள் இங்கேயால் தனி அணைக்கிறோம் பாப்போம் இந்தமுறை வடக்கு கிழக்கில் வந்து யார் கூட வாக்கெடுக்கிறது யார் நான் இங்கே தனியாக தான் நிற்கிறேன் சதீஷரோட தமிழ் ஆக்கள் தமிழ் எம்பிக்கள் ஒருத்தரும் இது வரைக்கும் இல்லை ராமநாதன் தன்னுடைய பார் லைசன்ஸ் எல்லாம் பி செய்யறோம் மட்டும் படார நாங்கள் ஜங் பண்ணார் எங்களுக்கு பார் லைசன்ஸ் ஒன்று இல்லை அப்போ நாங்கள் சாதாரண சிம் ஆக்கள் தானே அதால் நான் நினைக்கிறேன் முதலாவது அந்த விஷயம் ரெண்டாவது வந்து ஒன் மினிட் போஸ்ட் பண்ணி போட்டு டேட்டா வந்துச்சு ஃபோனில் ஆட் பண்ணியிருக்கு அதுக்கு பிறகு வந்து ரெண்டாவது வந்து எங்களுடைய பொது வேட்பாளர் சம்மந்தமாக எனக்கு ஒரு சின்ன கவலை இருக்குது என்னென்றால் இப்போ இருக்கிற நிலமையில் நாங்கள் வந்து கையில் இருக்கிற பலாக்காயை பற்றி யோசிக்கணும் மரத்தில் இருக்கிற பற்றி யோசிக்க இல்லாது இப்போ நாங்கள் தமிழ் ஆக்கள் ஒன்று கூடு ஒன்று செய்ய போகிறோம் இது வந்து ஒரு திட்டமிட்ட ரீதியில் எங்களோட பொது வேட்பாளர்ன்றது வந்து ஒரு நல்ல கருத்து இதை வந்து திட்டமிட்ட ரீதியில் ரணில் அவர்கள் வந்து எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற ட ஆர்வம் கொஞ்சம் பேரோட கதைச்சு அவர்களுடைய ஆதரவோடு தான் இந்த தமிழ் வேட்பாளர்ன்ற ஒன்று கொண்டு வந்தது பொது வேட்பாளர் இன உணர்வு விரட்டுமே வைக்கி அவை இன உணர்வு வந்துச்சு என்று சொன்னால் அந்த இன உணர்வில் வந்து அவ பெரும்பாலும் வாக்களிப்பினம் என்ற ஒரு தவறான கணிப்போடு தான் எங்களுடைய ச ராணில் விக்ரமசிங் அவர்களுடைய நரித்தனமான ஒரு ஒரு நரித்தனமான பிளான் தான் அந்த பொது வேட்பாளர் என்றது அதுக்குள்ள பாவன அரியந்திரன் வந்து மாட்டுப்பட்டிருக்கிறார் சரியான கவலையான விஷயம் எனவே நாங்கள் அவருக்கு எங்களுடைய ம ஆழ்ந்த மனத்த மனவிரத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்கள் ஜனாதிபதியாக வர முடியாது அந்நியமாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கிற வேலையில் மட்டும்தான் அவரால் செய்யலும் அதுவும் நான் நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு விதம் ரெண்டு விதமான வாக்குகளை மட்டும்தான் அவரால் செய்யலும்னு நான் நினைக்கிறேன் அதை தவிர மூண்டாவது வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சம்பந்தமாக நான் கதைக்கோணும் அப்போ நான் சஜித் பிரேமதாஸ் அவர்களை தீர்மானிக்கிறதுக்கு முன்

அதுக்கு பிறகு அவரோட கதை சார்ந்த இந்தி மாவும் இப்போ ஏதோ எந்த பர்சனலாக பற்றி கதை காணுமாம்னு சொல்லி ஏதோ செலஸ்டீனம் சேர்ந்து மிஸ்டர் செலஸ்டீனம் இந்திமாவும் சேர்ந்து ஒரு ஏதோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையும் வீடியோஸ் என்ன எந்த பர்சனல் கதையை ஏராளமாக நான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன் நீங்கள் அது கைக்கிற கதைப்பீங்கன்னு தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் இங்கேனப்போ ராசா என் கதை கதைக்க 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 எனக்கு ஆதரவு கூடும் ஆதரவு குறையாது நான் அப்பட்டமானவன் எல்லாமே வழிப்படையாக சொல்லியிருக்கிறேன் வெறும் ஏதாவது இருந்தேன்னா அதையும் கதைங்க பேர்சனலாக ஒரு சந்தோஷம் இல்லை இருந்தால் எனக்கும் சொல்லி போட்டு கதைங்க அப்போ நானும் கேட்குறேன் இது புதுசு புதுசாக சொல்லிக்கல முக்கியமாக உமாரன் ராசையா மாதிரியான ஒரு அடிமட்ட முட்டாள்கள் வந்து இப்படி ஏதாவது பேர்சனலாக அவன் எனக்கு தெரியும் அவன் இவன் அவன் பாடப்போடான்னு தான் கதைக்கு நான்ட்டு கதைக்கிறது எல்லாத்தையும் நிப்பாடுங்க உமாரன் ராசையா நான் நினைக்கிறேன் நீங்கள் அப்படி கயக்கிறது சரியில்லையான்னு நினைக்கிறேன் உங்கள்ட்ட நான் கேஸ் தரையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்படி கயக்கக்கூடாது சந்தோஷம் நல்ல விஷயம் தொழில் சர்மம் ஒன்று இருக்கோண்டா சார் என்னென்னாலும் ஒரு சின்ன தொழில் சர்மம் ஒன்று இருக்க தானே வேணும் ரைட் நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் எங்களுடைய இந்த மூன்று வேர்ட்பாடல வந்து ச இவர் அன்றோ குமாரதுசா நாய்க்கு இப்போ எங்களுடைய இதில் போயிட்டார் அவருக்கு ஒரு வித வாக்கம் வந்து வடக்கு கிழக்கில் விழாது ஒரு விதமோ ரெண்டு விதமோ நான் விழா சான்ஸ் இருக்குது அது மாதிரி அதாவது மாறி கேரினா மட்டும்தான் ஏன்னென்னு சொன்னால் அதுக்குரிய காரணம் சொல்கிறேன் நான் சஜித்துக்கு எங்களுடைய எங்களுடைய எதிர்காலேஜ் ஆதிபதி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வந்து நான் ஆதரவு கொடுக்கறதுக்கு வெளிக்கிடக்கூடிய முக்கியமான காரணம் இந்த மூன்று வேட்பாளரில் வந்து ஒரு கசப்பான வரலாறு இல்லாத ஒரு வேட்பாளர் வந்து சஜித் பிரேமதாஸ் உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டட்லி சேன அவள் இருந்து அதுக்கு பிறகு அந்த ஆர் பிரே ஆர் பிரேமதாஸ் அவராவது உங்களோட சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தகப்பென் த ஆர் பிரேமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வேறு மே மாதம் முதலாம் தேதி வரை வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமாக ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையில் ஒரு குண்டு வெடிப்பொன்றில் வந்து பலியானவர் ஆர் பிரேமதாசன் அது பழைய வரலாறு இப்போ நானும் என்னுடைய தந்தை வளர்ந்துருக்கேன் அப்போ நான் அவருடைய கொடுத்தது வந்து சொல்லி அவர் சொன்னேன் சார் நான் சொன்னேன் சட்ட சார் நான் எந்த தந்தையும் வளர்ந்திருக்கேன் நீங்களும் ஒரு தந்தைகள் இல்லாதால் இப்போ ரெண்டு பேருமே ஒரு வழி தெரிஞ்சு ஆகிறேன்னு சொல்லி அவர் சொன்ன நீங்கள் சொல்லுவ சரி அப்போ உண்டு அது வந்து தூரதிர்ஷ்டமான ஒரு சம்பவம் அதை ஒருத்தரும் பொறுப்படுக்கலை தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணாவது மே மாதம் ஆனால் ஆர் என்றவர் வந்து அடிமட்டத்தில் இருந்து அதாவது அது வந்து ஒரு பாட்டாளி வர்க்கத்தில் இருந்து ஒரு ஜனாதிபதி ஆயின ஒரு படித்த ஒரு ஒரு பிரபஞ்சமான எல்லா சிங்களவர்களாலையுமே விரும்பப்படுகின்ற அந்த நேரத்தில் கூட எங்களுக்கு எங்களுடைய இலவச சீருடை இலவச மத்திய உணவு ஸ்கூல்களில் போன்ற இல்லாதயும் மற்ற வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என்று சொல்லி எண்பத்தெட்டுல தொண்ணூற்றி மூன்றாம் வரைக்கும் சிங்கள மக்களிட மனசை வென்ற ஒரு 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 ரெண்டாவது ஜன இலங்கையின் இரண்டாவது ஜனாவதிதான் வந்து ஆர் பிரேமதாஸ் அவர்கள் அதற்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பின்னர் வந்து நாங்கள் அந்த இன்பத்தெட்டாம் ஆண்டு வந்து முக்கியமான விஷயம் என்றால் அதற்கு பிறகு எங்களுடைய நாடு வந்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு எங்களுடைய போராட்டங்கள் வந்து வேறு விதமாக போய் நாங்கள் வேறு வேறு திசைக்கு போனாங்கள் அது வந்து வரலாறு வரலாறு பற்றியும் மீட்டி பார்க்க விரும்புகிறேன் நான் அதுக்கு முன்னம் சொல்கிறேன் சொன்னால் இப்போ மற்ற ரெண்டு வேட்பாளரையும் பார்ப்போம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு கிழவரம் இப்போது உதாரணத்துக்கு அதுக்கு என்பிபியினுடைய வேட்பாளர் அன்றோ குமாரதிசா நாயக்க அவர்கள் வந்தால் என்ன நடக்கும் இந்த எங்களுடைய ஜனாதிபதியாக வந்தால் என்ன நடக்கும் என்றால் கல்லலை பிடிக்கிறேன் என்று சொல்லி எல்லோரையுமே எல்லார் மீதும் அவர்கள் அதாவது வந்து அவர்கள் தொழிற்சங்கம் தாழ்ந்தவர் அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அன்றோ குமாரதிசா நாயக்க என்னுடைய அவர்கள் வந்து ஒரு தொழிற்சங்கம் சார்ந்தவர் தொழிற்சங்கம் சார்ந்தவர்னு சொன்னால் இப்போ ஜிஎம்ஓயை பெக் பண்ணுறது வந்து அவரால் அது மாதிரி இந்த போராட்டங்களை வந்து போராட்டத்தால் முன்னுக்கு வேற இயலான்றது வந்து கரண்டாத வரலாறு சொல்லியிருக்கு நியாயமான போராட்டங்கள்ன்றது வேறு ஒரு இனம் சார்ந்த நியாயமான போராட்டங்கள்ன்றது வேறு ஆனால் ஒரு தனிப்பட்ட இலாபம் சார்ந்த போராட்டங்களால் மேலே வரையலான்றது வரலாறு அப்படியான ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட ஜேவிபி என்ற காட்சி தான் இப்போ என்பிபி என்ற காட்சியில் வந்திருக்குது இப்போ நாங்கள் அவருக்கும் கொடுக்கல திருப்பியும் மங்கட நாட்டில் போராட்டங்கள் வரும் போராட்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் இல்லாமல் போகும் மண்ணும் மண்ணெண்ணெலாம் போகும் உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எல்லாரையுமே சுடுவினம் அப்படியான ஒரு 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 என்னென்னு சொல்கிறது ஒரு வித் தனிப்பட்ட கருத்து வந்து தமிழாக்களுக்கு வந்து மற்றது தமிழாக்களே தேவையில்லை முஸ்லீம் ஆக்களே தேவையில்லை என்று புறக்கணிக்கிற புறக்கணிக்கிற ஒரு ஒரு ஜனாதிபதியை வந்து நாங்கள் அடுத்த வரலாற்றில் வந்து தீர்க்க போ நான் சொன்னால் கூட போட போடமாட்டோம் ஸோ எங்களுக்கு அவர் ஜே பி அன்டகுமாரத நாயக்க வந்து ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய தெருவிலேருந்து வெளியால் போயிட்டார் அதுக்கு அடுத்ததாக இருந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு பட்டர்லேண்ட் படுகொலை என செய்ய சொல்லப்படுகின்ற அறுபதனாயிரம் சிங்கள சகோதரர்களை கொண்டதற்கு காரணம் குற்றஞ்சாட்டப்பட்டவர் தான் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றது என்னுடைய கருத்து அது நான் யூடியூப்பில் தான் அறிந்து கொண்டேன் வயசு போன பழைய சிங்கள தாத்தாக்கள் சொன்ன கதையை நேற்று முதல் நாள் அவருடன் கேட்டேன் என்ன வரலாறு என்று ஸோ அப்படிப்பட்ட வரலாறுடையவர் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மறுபடியும் எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டம் என்ற ஒன்றை வந்து சின்ன வட வடக்கையும் கிழக்கையும் பிரித்த பெருமைக்குரியவர் வந்து எங்களுடைய இப்போ தற்போதைய ஜனாதிபதி என்றது என்று தெரிவித்த கருத்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருடம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட ஆரோ ஒரு ஆர்டோ மண்டியோவில் விழுந்த மாதிரி வந்து அறகள போராட்டத்தின் மூலம் இருந்த ஜனாதிபதி செலுத்தப்பட்ட போது தானாகவே அதுக்குள்ள பூந்து எல்லாரையும் சுட சொல்லி ஜனாதிபதி செலவத்துக்கு முன்னால் பொதுமக்களை எல்லாம் சுட்ட ஒரு வரலாறு ஒன்று இருக்குது இப்போ அப்படியான ஒரு ஆளை திருப்பி கொண்டு வந்து விட்டுட மாட்டா இன்னொரு நாலு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேணும் ஸோ அதில் என்னான் முடிவெடுத்தினான் அதனால் அவருக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துப்போன்னு பார்த்துனா நம்மளுடைய மனசில் என்ன இருக்காந்து எங்களை தமிழாக்கள் தேவையில்லைன்னு சொல்லி கிளீனாக சொன்ன அப்புறகு நான் வீட்டை போய் எங்களுடைய வாக்கு போட சொல்கிறது வந்து எங்களோட தமிழ் மக்கள் என்ன வந்து ஆதரிக்க மாட்டோம் என்ற கருத்தை வந்து எதிர்ப்பினான் ஸோ எங்கள்கிட்ட தமிழ் மக்களுடைய இல்லை அடையை தற்போதைய ஜனாதிபதி என்றபடியாக எழுபது நாங்கள் போய் கதைக்க சொன்னவேன் சொன்னதுக்காண்டி நான் கதைக்க ட்ரை பண்ணினேன் அவை தேவையில்லை போலனு சொல்லினேன் ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில் வந்து ஒரு பழைய வரலாறும் இல்லாத அதாவது கெட்ட வரலாறும் இல்லாத பாமர மக்கள்ல இருந்து படித்தவர்கள் வரைக்கும் போய் இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதி தெ தெரியன் சொல்கிறது வந்து எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மட்டும்தான் ரணசிங்க பிரேமதாஸ் அவருடைய மகன் அவர் தான் எங்களுடைய ஒரு தெரிவாக இருக்கும் ஸோ நான் இண்டையிலிருந்து வந்து எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய முழு முழு மூச்சான ஆதரவாளராக இருப்பேன் அவருடைய வெற்றிக்காக பாடுபடுவேன் ஆனால் இப்போ கனவர் கேட்கலாம் அவருடைய காட்சியில் நினைஞ்சிருக்குவீங்களாண்டு ஒரு நாளும் இல்லை நான் ஒரு காட்சியிலே முனையில இதில் வந்து ஒரு ஜனாதிபதியை தேர்தலில் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து ஒரு டிசைட் பண்ணிக்கோம் நான் நான் என்று போட்டது ஏன்னு சொன்னால் அப்ப நான் டிசைட் பண்ணியிருந்தான் இப்ப உங்களோட அது மாறி இருக்குமே நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுங்க நினைக்கிறேன் எங்களுக்கு ஒரு அது அப்பழு கட்ட பழைய வரலாறு இல்லாத ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கணும் அவருடைய தந்தையார் வந்து சிங்கள மக்களால் மிகவும் விரும்பப்படுற ஒரு ரணசிங்க பிரேமதாசன் சொன்னால் ஒவ்வொரு வயசு போனாக்களும் வந்து அப்படி நெஞ்சில கையில தொட்டு எங்களுடைய தெய்வம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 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 உன்னதமான புனிதமான மனிதனுக்கு பிறந்தவர் தான் எங்களுடைய சதித் பிரேமதாச அவரும் வந்து ஒரு ஒரு பழைய வரலாறு இல்ல அவர் ஒப்போசிட் லீடரே கே எவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறார் அதே விட அவருக்கு ஒரு கெட்ட வரலாறோ அப்படியோ அப்படின்னு ஒன்றுமே இல்லாததால போனமோ மற்றது இன்னொரு விஷயம் போன முறை வந்து அவருடைய வாக்கு வங்கி வந்து நாற்பத்தெட்டு வீதமோ நாற்பத்தேழு வீதம் இருந்தது ஸோ இந்த முறை அவர் நாற்பத்தெட்டுலேருந்து இருந்து இன்னொரு மூன்று வீதம் போறது மட்டும்தான் அவருக்கு தேவைப்படும் அந்த மூன்று வீத வாக்கு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்க போகிறோம் ஆனால் அன்ரகுமார திசா நாயக்கர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு சீட்டில் இருந்தாக்கள் ஒரு சீட் ரெண்டு சீட்டில் இருந்தாக்கள் அவை ஐம்பத்தி ரெண்டு ஐம்பதுக்கு வாரன்றதோ அல்லது தேசிய பட்டியலில் வந்த தற்போதைய ஜனாதிபதி கூட திருப்பி ஐம்பது வித வாக்கப்படுறோன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் சிங்கள மக்கள் கணவரோட காய்ச்சிருக்கிறோம் எல்லாருமே சிரிக்கணும் அப்படி எல்லாம் வரையில் அதுதான் இப்போ ஒரு நேரம் ஸோ எங்களுடைய இந்த தெரிவு வந்து வந்தது எங்களுடைய தமிழ் மக்களுடைய தெரிவு அப்போ நீங்கள் கேட்பீங்கள் அவரை தெரிஞ்சு போட்டு இப்போ எங்களுடைய அரசியலுக்கு என்ன நடக்கும் நீங்கள் எல்லா கட்டமைப்பையும் உடைச்சிட்டீங்கள் அதாவது வந்து கூட்டமைப்புகளை எல்லாம் அது நான் கீழே தாங்களாக உடைஞ்சவ பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பெரும்பாலும் தனியை தனிப்போம் ஒரு தனி கட்சி அமைப்போம் அந்த தனி கட்சியில் வந்து ஹைலி இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி ஒன்றை கொண்டு வருவோம் ஒரு நல்ல இதே சுற்றி உள்ள எதிர்காலத்தில் வந்து பொதுமக்களுடைய அபிலாசைகளை வழங்கிக் கொள்கிற ஒரு ஒவ்வொரு பொதுமக்களையும் தன்னுடைய சொந்த அண்ணன் தம்பியாக பார்க்கின்ற ஒரு பத்தோ பதினஞ்சு யங்ஸ்டர்ஸ் இளமையான ஒரு ஒரு துணிச்சலான ஒரு பதினஞ்சு எம்பிமாரை கொண்டு வரணுமென்ற ஆசை அப்படி கொண்டு வந்து நாங்கள் ஒன்று ரெண்டு கேபினெட் மினிஸ்ட்ரியோ அல்லது மூன்று கேபினட் மினிஸ்ட்ரியோ இன்னமோ வடக்கு கிழக்கு இல்லாமல் சேர்த்து மற்றது முஸ்லீம் சமூகங்களோடையும் சேர்ந்து அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் எனக்கு தெரியாது அவர்களும் என்னுடைய கருத்தை ஆதரிப்பார்கள் நினைக்கிறேன் அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் கவர்மெண்டோட சப்போர்ட் பண்ணி எங்களோட டெவலப்மெண்ட் கொண்டு வருவோம் முக்கியமாக டேஸ் போராள இங்கே இங்கேருந்து வெளிநாள் இருக்கிறார்கள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் நான் நினைக்கிறேன் வித்தின் டூ த்ரீ இயர்ஸ் வந்து கடகடை கடந்து எங்களுடைய தேவைகள் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்து எங்களுடைய போராளிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து எல்லாம் செய்யலாம் நினைக்கிறேன் இது ஒரு பெரிய ஆசை கனவோட நான் ரங்கின அரசியல் இந்த கனவு வந்து எல்லோரும் சொன்னமே முதலாவது வீக்கில் காணாமல் போயிடுவான் ஓடிடுவான் டென் காசு வேண்டி கொண்டு ஓடிடுவான்னு சொல்லி இப்போ இங்கேயா நிற்கிறேன் எப்படி வசதி எனக்கு காசையாக இருக்குது என்ன இப்போ கொஞ்சம் உங்கள் எனக்கு கவலையாக இருக்குது அந்த ஒன்று கொஞ்சம் பேர் இந்த முறை உங்களுடைய வாக்கு வந்து கட்டாயம் உங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர் இருக்கணும் அவருடைய குறியீடு வந்து டெலிஃபோன் சரிதானே நான் வச்சு கொள்ளுங்க கோஸ் சிலிண்டர் எடி அறிஞ்சால் வீடு வடிக்கும் வீடு போய் இப்போ கேஸ் சிலிண்டர் ஒன்று நிற்கிது ஒரு ஏடியாவை வடிக்கப் போகுது பட் நீங்கள் எல்லாரும் என்னோடய கதைக்கு ஆசைப்பட்ற சின்னத்தில் டெலிஃபோனில் ஸோ அந்த சின்னத்தில் இருக்கிற எங்களுடைய எதிர்கால ஜனாதிபதி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய நூறுவித வாக்கையும் ஓட்டையும் போட்டிங்கன்னு சொன்னா இந்த முறை அடுத்த முறை நாங்கள் கேட்கலாம் சார் நாங்கள் உங்களை ஜனாதிபதி ஆக்கி நாங்கள் உங்களுக்கு நூ இருக்கிற முழு ஓட்டையும் தந்திருக்கிறோம் என்று சொல்லி அதுக்கு தனிக்கட்சி தான் ஒரே வழி ஜஸ்ட் நாங்கள் தனிக்கட்சி தான் போகிறோம் பட் ஜனாதிபதி தேர்தலில் உங்களை நாங்கள் ஜனாதிபதி ஆக்கினது நாங்கள் தான் என்று சொல்லுவோம் அந்த சந்தோஷமும் களுக்கு இருக்கு அதுக்கு அதுக்குரிய இந்த இனிவார நாட்களில் வந்து முழுமையா பாடுபடுவேன் தேங்க்யூ ஸோ மச் நான் புது ட்ரிங்கோவில் நினைக்கிறேன் நாளைக்கு ட்ரிங்கோவில் சதீஷ் பிரேமதாஸ் அவர்களுடைய கூட்டத்தில் வந்து நான் பங்கு பெற்றுவேன் நீங்கள் எல்லோரும் வர வேணுமான்னு நினைக்கிறேன் நீங்கள் தமிழாக்கள் நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு எனக்கு பெருமையாக இருக்கும் நான் சொல்லுவேன் சார் இருங்கோவில் தமிழாக்கள் இருக்கணும் கதை கேட்க இவ்வளோ தமிழாக்கள் சத்தம் போடினம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் வால் இந்த ட்ரிங்கோன்றது எங்களோட அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஃபஸ்ட்டாக கஸ்டம்ஸில் வேலை செய்யக்கல அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் கட்டி வந்திருந்த இடம் திருகோணமலை நண்பர்கள் நண்பர்களுக்கெனவே இருக்கிறார்கள் நான் புது ட்ரிங்கோல் தான் நிற்கிறேன் நாளைக்கு விடிய ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு நான் இந்த ஃபேஸ்புக்கில் போடுறேன் தயவு செய்து வாங்குவோம் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய அம்மா தம்பி சகோதரங்கள் எல்லாரையும் கொண்டு வாங்குவோம் நாங்கள் காட்டுற அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு சப்போர்ட் தான் அதாவது வந்து அவருடைய இது தான் எதிர்காலத்தில் வந்து அவர்கள் எங்களுக்குரிய செய்ய வேண்டிய எல்லாத்தையும் இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து கூட போகிற சொல்லலாம் நாங்கள்லாம் ஓட் போடுனாங்கன்னு சொல்லி ஸோ நாளைக்கு வாங்குவோம் நாளைக்கு நாலாண்டைக்கு இங்கே அனுப்பேன் பிறகு யாழ்ப்பாணம் போகிறேன் சஜித் சரோட அதுபோக பிறகு மட்டு பேட்டி கிழ போகிறேன் வடக்கு கிழக்கு முழுக்க சஜித் சரோட போகிறேன் போக்ஸ் அடிக்க தொடங்கியாச்சு போக்ஸ் அடிக்க தொடங்கியாச்சு எப்படி வசதி கேட்டு சொல்லுங்கோ தேங்க்யூ ஸோ மச் ஹாவ் அ குட் டே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா